தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெறுகிறது நாம் தமிழர் கட்சி. எலெக்ஷன் டேட்டுக்கு இருபது நாளுக்கு முன்னாடி தான் இவங்களுக்கு சின்னமே கொடுத்தாங்க. அந்த சின்னத்தை இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுத்து போய் எல்லாருக்கிட்டே ரீச் பண்ணார். ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு அந்த சாங் மூலியமாக எல்லாருக்குமே ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு இருபது நாள் கடுமையான பிரச்சாரத்தில் இன்னைக்கு எட்டு சதவீத வாக்குகளை பெற்று மாநில அந்தஸ்து அப்படின்ற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. இது உண்மையிலேயே மிகப்பெரிய சாதனை தாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஜாம்பவான் ஆகிய திராவிட கட்சிகள் நடமாடும் இந்த தமிழகத்தில் திராவிடத்திற்கும் பாஜகவிற்கும் இடையே நடந்த போரில் நாம் தமிழர் கட்சியும் ஒரு எட்டு சதவீதம் வாங்கி அங்கீகாரம் வாங்குறாங்கன்றது மிகப்பெரிய சாதனை தான். அதுவும் யாரு கூடயும் கூட்டணி வைக்காம, எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல், ஓட்டுக்கு காசு கொடுக்காம, பழைய சின்னம் இல்லாமல் கொடுக்கப்பட்ட புதிய சின்னத்தை வச்சு எட்டு சதவீதம் வாக்குன்றது உண்மையிலேயே வேற லெவலுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.